நீ சகித்து கொண்டு வாழும் காலகட்டத்தில் ஒன்றை மீண்டும் மீண்டும் அழுத்தமாக சொல்கிறேன், இதை மட்டும் கைவிடாதே, நாணயம். அதை மட்டும் கைவிட்டுறாத. ஏன்னா நாணயத்தை நீ இழந்துட்டான்னா அப்புறம் உன்கிட்ட இழக்கிறதுக்கு எதுவுமே இருக்காது. ஞானிகளுக்கும் அதே ஆறறிவு தான், அப்துல் கலாம் ஐயாவுக்கும் ஆறறிவு தான், எங்கள் சுப்பனுக்கும் குப்பனுக்கும் ஆறறிவு தான். உன் மூளையை நீ பயன்படுத்திக்கோ, உன் கையால் உழைச்சி பழகு. மற்றவன் சொல்கிறான், அவன் கடலை காட்டுவான், அவன் நீந்துவான், அது மீனுக்கு சொல்ல வேண்டிய motivation. அதை போய் தரையில் ஓடிக்கிட்டு இருக்க குதிரையை கொண்டு வந்து நீ தண்ணியில் போயிட்டு நீந்தி கரை சேரணுக்கிட்டு இருந்தால் சரியாக இருக்குமா? உலகத்திலே மகா மோசமானது எதுன்னா, இலகுவானது எதுன்னா மற்றவனுக்கு அட்வைஸ் பண்ணுறது.
நிச்சயமா.
நான் இருக்கிறேன்னு வச்சுங்க, என்ன மாதிரி என் மகனை என்னால் உருவாக்கவே முடியாது. நோ சான்ஸ், லாஜிக்கே இல்லை. ஆனால் என்னை விட உயரமாக என் மகன் வளர்ந்துக்கிட்டு இருக்கான், அது அவனுடைய திறமை. அப்படி அவர்கள் அவர்கள் போக்கில் அவர்கள் வளரட்டும். நீ சொல்லி என்னத்தை வளர போகிறானுங்க? ஏன்னா நடிப்பானுங்க, நீ சொல்கிறத கேட்டு ஐயா ஐயா ஐயான்னு.